நீதி வழுவா நெறிமுறையும் வாழ்வும். இது ஒரு சாதாரணமான கூற்று அல்ல. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருடைய வாழ்விலும் சட்டமும் நீதியும் எல்லா கணங்களிலும் பங்கெடுக்கிறது. நீங்கள் கல்வி கற்க வேண்டுமென்றால் அதற்கு ஒரு சட்ட வரைமுறை இருக்கிறது. இத்தனை மதிப்பெண்கள் பெற வேண்டும், பெற்றால் ஒரு கல்லூரியில் நுழையலாம். வாழ்வின் ஒவ்வொரு அசைவிலுமே சட்டமும் நீதியும் பின்னி பிணைந்திருக்கிறது. அதனால்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களின் ஆகச் சிறந்த அறிஞர்கள் அனைவரும் ஒன்று கூடி எழுப்பிய ஒரே கேள்வி, உலகத்தில் கல்வி சார்ந்த துறைகளிலே எது மிகவும் முக்கியமான துறை? அதற்கு அவர்கள் பதில் தந்தார்கள், சட்டத்துறை என்று. அதனால் சட்டத்துறையை தேர்ந்தெடுக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் ஒன்று சொல்ல வேண்டும். வாழ்வின் ஒவ்வொரு கணமும் உங்களுக்கு இன்றியமையாதது. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் எந்த விதத்தில் பயன்படுத்துகிறீர்களோ அதை ஒட்டித்தான் உங்கள் வாழ்க்கையின் வெற்றி.